பழனியில் அடிவாரம் கை வியாபாரிகள் சங்கம் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பாலாஜி ரவுண்டானாவில் அடிவாரம் கை வியாபாரிகள் கூட்டமைப்பு சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. தொடர்ந்து தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் கிரிவல பாதையில் பல ஆண்டுகளாக கை வியாபாரிகள் பக்தர்களிடம் வியாபாரம் செய்து வருகின்றனர். முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இத்தொழிலை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் காவல்துறையின் மூலம் கை வியாபாரிகளை கிரிவல பாதையிலிருந்து அப்புறப்படுத்தினர். இதனையடுத்து முன்னூறு குடும்பங்களும் வருமானமின்றி தவித்து வருகின்றனர். தொடர்ந்து திருக்கோவில் நிர்வாகம் வறுமையில் வாடும் முன்னூறு குடும்பங்களின் நலனில் அக்கறை கொண்டு கை வியாபாரிகளை கிரிவல பாதையில் வியாபாரம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன.
எதிரொலியாக கிட்டத்தட்ட ஐயாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக. இதற்கு இடையில் கடந்த ஓராண்டுகளாக கையில் வைத்து வியாபாரிகளை வியாபாரம் செய்வதற்கு அனுமதி செய்த தேவஸ்தான நிர்வாகம், காவல்துறை நிர்வாகம் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அவர்களையும் கைவியா கையில் வைத்து வியாபாரம் செய்யும் வியாபாரிகளையும் கிரிவீதியில் வியாபாரம் செய்வதற்கு அனுமதி வழங்காமல் அப்புறப்படுத்தி விட்டனர். அந்த அப்புறப்படுத்துவதன் எதிரொலியாக கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் குடும்பங்கிறது ஒட்டுமொத்த வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகள். அதில் கையில் வச்சு விற்கிறவங்க குறைஞ்சது ஒரு ஆயிரம் குடும்பங்களை சேர்ந்தவங்க. இதில் வருஷம் முழுவதும் இருக்கிறவங்க, வருடம் முழுவதும் ஆண்டுதோறும், அதாவது திருவிழா காலங்கள் இல்லாமல் ஆண்டுதோறும் வரு வருடம் முழுவதும் வியாபாரம் பண்ணுறவங்க குறைஞ்சது ஐநூறு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க. இந்த ஐநூறு குடும்பத்தின் சார்பாக கடந்த இரண்டு மாதங்களாக தேவஸ்தான ஆணையரிடமும் தேவஸ்தான அனைத்து மட்ட அதிகாரிகளிடமும் வருவாய்த்துறையிடமும் கோரிக்கை மனு அளித்தோம். அதாவது தேவஸ்தான கிரிவீதியில் எங்களுக்கு வியாபாரம் செய்ய அனுமதி வழங்க கொள்ளி அந்த கோரிக்கை மனுவை கால் துச்சமென மதி மதித்து எந்த ஒரு சிறிதளவும் நடவடிக்கை எடுக்காமல் விட்டுவிட்டார்கள் தேவஸ்தான நிர்வாகம். எனவே அனைத்து வியாபாரிகள், கை வியாபாரிகளின் சார்பாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது முதல் கட்டமாக நடக்கிறது. எங்களை கிரிவீதியில் வியாபாரம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டி, இதற்கு மேலும் எங்களை அனுமதிக்க முடியாவிட்டால் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது பல்வேறு போராட்ட களமாக மாறும். அடுத்தபடியாக தேவஸ்தான அலுவலகை முற்றுகை போராட்டம், பிச்சை எடுக்கும் போராட்டம், வருகிற பக்தரிடம் பிச்சை எடுக்கும் போராட்டம் என்று பல்வேறு வடிவங்களாக போராட்டங்களை முன்வடிக்கலாம் என்று நாங்கள் யோசனை ஐடியா பண்ணி வச்சிருக்கிறோம். எனவே அதற்கெல்லாம் வழிவகுக்காமல் இந்த அரசாங்கம், தமிழக அரசும் இந்து அறநிலைத்துறையும் பழனி தேவஸ்தான நிர்வாகமும் வாழ்விழந்து நிற்கும் இந்த கை வியாபாரிகளுக்கு, முதல் கட்டமாக வாழ்விழந்து நிற்கும் இந்த கை வியாபாரிகளுக்கு கிரிவீதியில் வியாபாரம் செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அனைத்து கட்சிகள் சார்பாகவும் அனைத்து வித வியாபாரிகள் கை கை வியாபாரிகள் கூட்டுக்குழு சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு.
உயர் நீதிமன்ற அனுமதி வழங்கு. வியாபாரம் செய்ய அனுமதி வழங்கு. அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. இரு கோடி வியாபாரம் செய்ய கை வியாபாரம்.
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. அநியாய கொடுமைங்க. ஐயையோ என்னங்க அநியாய கொடுமைங்க.